Nagapattinam சென்றிருக்கிறார் Vijay. தன்னுடைய பிரச்சார கருத்துக்களில் அவர் ஒரு குறிப்பிட்ட வகையிலான ஒரு அடுக்குகளை கொண்டிருக்கிறார் என்றே நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு ஊருக்கு செல்லும் போதும் தொடக்கத்தில் அந்த ஊரின் பெருமைகளை குறித்து பேசிவிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் சிலவற்றை பட்டியலிட்டு அடுத்த கட்டமாக திமுக ஆட்சி, குறிப்பாக முதலமைச்சர் மற்ற அமைச்சர்கள் மீதான விமர்சனத்தை நோக்கி நகர்ந்து விடுகிறார். அதற்கு அடுத்தபடியாக திமுக பாஜக மறைமுக உறவு இருக்கிறது என்றும் தமிழக வெற்றி கழகத்திற்கான பல தடைகள் விதிக்கப்படுகின்றன என்ற வகையிலும் ஒரு ஐந்து அடுக்குகளாக இன்றைக்கு அவர் தன்னுடைய பரப்புரை கருத்துக்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறாகவே கடந்த வாரம் திருச்சியில் பேசும்போதும் தன்னுடைய கருத்தாக அவர் பதிவிட்டு பேசியிருந்தார். முதற்கட்டமாக திருச்சியினுடைய பெருமைகள், திருச்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள் என்று திமுக மீதான விமர்சனங்கள், பாஜக மீதான விமர்சனங்கள் என்று தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் இடையிலேதான் போட்டி என்ற வகையில் தன்னுடைய கருத்தை அவர் முடித்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அரியலூரிலும் இதே வகையிலான ஒரு ஒரு ஃபார்மேட் என்று சொல்லலாம், அந்த அடுக்குகளிலேயே அவர் தன்னுடைய பரப்புரை பாயிண்ட்களை வைத்திருக்கிறார். இன்றைக்கும் நாகப்பட்டினம் சென்று அவர் தொடக்கத்தில் அந்த மாவட்டத்தின் பெருமைகள் பேசிவிட்டு சில முக்கியமான விஷயங்கள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பட்டியலிட்டுவிட்டு அதற்கு அடுத்தபடியாக திமுக மீதான விமர்சனத்தை கடுமையாக வைக்க தொடங்கி இருக்கிறார். திமுக பாஜக மறைமுக உறவு என்றும் அவர் பேசியிருப்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக அவர் எப்போதும் கூறி வரக்கூடிய வகையில் வெர்சஸ் தவெக என்ற வகையில்தான் அரசியல் களம் இருக்க போகிறது, இருக்கும் என்ற வகையில் தனது கருத்தை அவர் முடித்திருக்கிறார். Vijay தன்னுடைய பரப்புரையில் என்ன விதமான கருத்துக்களை முன்வைக்கப் போகிறார், எப்படி தனது பரப்புரையை செலுத்தப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்த நிலையில் இவ்வாறான திமுக மீதான விமர்சனங்கள் என்ற வகையிலேயே அவர் தனது பயணத்தை வடிவமைத்திருக்கிறார் என்றே நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் கடந்த காலகட்டங்களில் அவர் தன்னுடைய பரப்புரையை எப்படி முன்வைக்கப் போகிறார், அவருக்கான கொள்கை என்ன, எப்படி தன்னுடைய அரசியல் பாதையை எடுத்துச் செல்ல போகிறார் என்ற பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருடைய பரப்புரை என்பது இவ்வாறாக அமைந்திருக்கிறது என்றே நாம் பார்க்கலாம். இதனுடைய பாசிட்டிவ் அம்சங்களாக பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், Vijay என்பது ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தவர். தற்போது அவர் களத்திற்கு செல்லக்கூடிய வகையில் அவர் வைக்கக்கூடிய திமுக மீதான விமர்சனங்கள் என்பது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றே பலராலும் சொல்லப்படுவதுண்டு. குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள், பெண்கள் உள்ளிட்ட பல தரப்பு வாக்காளர்கள் மத்தியில் ஒரு கணிசமான வாக்கு வங்கியை அவர் ஏற்கனவே உருவாக்கிவிட்டார். இந்த வகையில் அவர் திமுக மீதான விமர்சனங்களை வைக்கக்கூடிய சூழலில் தனக்கு ஆதரவான வாக்கு வங்கிகளாக அவற்றை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் விஜயனுடைய இந்த பரப்புரையை முன்னிட்டு பாசிட்டிவ் அம்சங்களாக பார்க்கின்றனர். மறுபுறம் இதனுடைய எதிர்மறை விமர்சனங்களாக பார்ப்பது என்னவென்றால், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்யக்கூடிய வகையிலான ஒரு பரப்புரையை அவரும் மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சி மீதான விமர்சனங்கள், குறைகள் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமை உள்ளிட்ட கருத்துக்களை அவர் தொடர்ந்து ஊர் ஊராக சென்று பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழலில் கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். அதே பாணியிலான ஒரு ஒரு பரப்புரையை Vijay யும் மேற்கொண்டு வருகிறார். உதாரணத்திற்கு கிட்னி திருட்டு சம்பவமாகட்டும், வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தன்மையாகட்டும், அந்த ஊருக்கான பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை குறிப்பிட்டு பேசுவதாகட்டும், இதையே தான் எதிர்க்கட்சி தலைவரும் முன்வைத்து பேசி வருகிறார். அதே பாணியில் Vijay யும் விமர்சன பரப்புரையை அவர் கையில் எடுத்திருக்கக்கூடிய சூழலில் அது அவருக்கு எந்த விதமான சாதகத்தை கொடுக்கும் என்ற ஒரு கருத்தையும் எதிர்மறை கருத்துக்களாக பலரும் முன்வைப்பதை பார்க்க முடிகிறது. இருப்பினும் வரக்கூடிய தேர்தல் காலகட்டத்தில் தான் Vijay க்கான செல்வாக்கு எந்த வகையில் இருக்கிறது என்ற வகையில் நாம் புரிந்து கொள்ள முடியும். கடந்த முறை திருச்சியில் இருந்து மரக்கடை பகுதிக்கு செல்வதற்கு ஏறக்குறைய நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக ஆனது. பத்து முப்பத்தி ஐந்து முதல் பதினோரு மணி வரை அவர் பரப்புரை மேற்கொள்வார் என்று சொல்லப்பட்ட நிலையில் ஏறக்குறைய ஒரு மூன்று மணி மூன்று முப்பது மணிக்கு மேலாக அவர் தனது பரப்புரையை திருச்சியில் தொடங்கியதை நாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு மக்கள் வெள்ள கூட்டம் என்பது நிறைந்திருந்ததையும் நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக அரியலூரில் ஏறக்குறைய ஒன்பது மணி அளவில் தான் தன்னுடைய பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டார். பெரம்பலூர் பயணம் என்பது அந்த இடத்தில் நடைபெறாமல் போனதையும் பார்த்தோம். இன்றைக்கும் பெரம்பலூர் மக்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்ற வகையில் தனது கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். இன்றைக்கும் அவர் நாகப்பட்டினத்தில் அண்ணா சிலை அருகே அவருக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது புத்தூர் பகுதியில். அந்த இடத்திற்கு செல்வதற்கும் ஏறக்குறைய நேரமே பிடித்திருந்தது. அந்த இடத்திற்கு வந்து அவர் எப்போது தனது பரப்புரை கருத்துக்களை முன்வைக்கப் போகிறார், என்ன விதமான கருத்துக்கள், குறிப்பாக புதிதாக ஏதாவது கருத்துக்களை முன்வைப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் திமுக மீதான விமர்சனங்களை மட்டுமே அவர் முன்வைத்து தன்னுடைய கருத்துக்களை முடித்துக் கொண்டிருக்கிறார். நான் அரசியலுக்கு புதிதல்ல, ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டே மீனவர்களுக்காக நாகையில் போராடியவன் நான் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நமக்கு நினைவிருக்கலாம், இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள், நாகை பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு ஆளான ஒரு விஷயம் கடுமையாக அப்போது அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நாகப்பட்டினத்தில் Vijay கூட்டியிருந்தார். அப்போது வேட்டைக்காரன் படத்தில் இருந்து அதற்கு பிறகு வேலாயுதம் பட ஷூட்டிங் என்று நினைவு. அந்த தருணத்தில் அவர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த படத்தின் பாடல்கள் வசனங்களை எல்லாம் கூறி இலங்கை மீது கடுமையான விமர்சனங்களை அவர் அந்த காலகட்டத்தில் முன்வைத்திருப்பதையும் நாம் பார்த்திருந்தோம். சனிக்கிழமை ஏன் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறேன் என்பது தொடங்கி இந்த பரப்புரை பயணத்திற்கான கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த முறை நாம் திருச்சி அரியலூரை பார்க்கும்போது அதை காட்டிலும் மிக தீவிரமாக திமுக மற்றும் முதலமைச்சரை குறித்து கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறார். மிரட்டி பார்க்கிறீங்களா என்ற வகையிலும் அவர் பேசியிருக்கிறார். வெளிநாட்டு முதலீடுகளா வெளிநாட்டில் முதலீடுகளா என்ற வகையிலும் கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். நான் உழைத்து சம்பாதிக்கிறேன், குடும்பத்தை வைத்து அதனை முன்னிறுத்தி நான் சம்பாதிப்பதில்லை என்ற வகையிலும் கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது கடுமையான பார்வைகளை திமுக மீது மிக அதிகப்படியான விமர்சனங்களை முன்வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே பல மூத்த பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் சொல்லக்கூடிய வகையில் திமுகவுக்கு எதிரான ஒரு முதன்மையான சக்தி நான் தான் என்ற வகையில் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே குறிப்பிட்டபடி இரண்டு விதமான கருத்துக்கள் வருகின்றன. தற்போது நம்முடைய தொலைபேசி வாயிலாக தெரிவிக்கக்கூடிய விருந்தினர்களின் கருத்துக்களும் இருவேறு கருத்துக்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் Vijay அவருக்கான ஒரு நட்சத்திர செல்வாக்கு என்பது கணிசமான வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கிறது. கடந்த காலகட்டத்தில் இருந்து அடுத்தடுத்த நிலையில் அவர் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறார், மேம்படுத்திக் கொள்கிறார். தன்னுடைய பரப்புரை கருத்துக்களை இன்னும் தீவிரமாக முன்வைத்து வருவதை பார்க்க முடிகிறது. மிக குறிப்பாக திமுகவுக்கு எதிரான ஒரு முதன்மை சக்தியாக தன்னை முன்னிறுத்திக் கொள்வதில் அவர் தீவிரமாக இருக்கிறார். இனி அடுத்தடுத்த கட்டங்களில் இது தீவிரமாக வெளிப்பட்டு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு திராவிட கட்சிகளுமே இதன் மூலமாக தங்களை இந்த Vijay போன்ற ஒரு சக்தியிலிருந்து எப்படி வேறு விதமான வியூகத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு நகர்வை அவர் உருவாக்குகிறார் என்ற எதிர்மறை நேர்மறையான கருத்துக்களை வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. மற்றொரு புறம் எதிர்மறை கருத்துக்கள் எவ்வகையில் வருகிறது என்றால், இவர் ஏற்கனவே சொல்லக்கூடிய கருத்துக்களைத்தான் திரும்ப திரும்ப மீண்டும் அவர் பதிவு செய்து வருகிறார். ஆழமான எந்த விதமான ஒரு புரிதலும் கொண்ட கருத்துக்களை அவர் பரப்புரையில் கூறுவது இல்லை. மேம்போக்காக திமுக அரசை விமர்சித்து பேசுகிறார். ஒரு தகுந்த ஆதாரங்களோடு பட்டியலோடு அவர் தனது விமர்சனங்களை முன்வைப்பதில்லை. கூடுதலாக பாஜகவை எப்போதும் போல் ஒரு சில வார்த்தைகளில் விமர்சனங்களை முடித்துக் கொண்டு விட்டு திமுகவை நேரடியாக தாக்குவதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் இவருடைய பரப்புரை எடுபடுவதற்கான வாய்ப்பில்லை. மிக கூடுதலாக திமுகவை எதிர்ப்பதற்கு மிக முக்கியமாக ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், மறுபுறம் சீமான் இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக Vijay யும் தற்போது திமுகவை எதிர்த்துக் கொண்டிருந்தார். திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திமுக தற்போது தமிழ்நாட்டில் ஆளும் சக்தியாக இருப்பதால் அதற்கு எதிரான ஒரு முதன்மை சக்தியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதில் அவர் தீவிரம் காட்டினாலும் அவருக்கான இந்த கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு என்பது இன்னும் உறுதி பெறவில்லை, இறுதி பெறவில்லை. அந்த வகையில் அதிமுகவே முதன்மையான எதிர்க்கட்சியாக திகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி நட்சத்திரத்தை பார்ப்பதற்கு வரக்கூடிய ஒரு கூட்டமாகவே இதனை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் திமுகவுக்கு எதிரான இருக்கக்கூடிய அவருடைய இந்த விமர்சன வியூகங்கள் என்பது ஒரு பெரிய அளவிலான ஒரு கணிசமான வாக்கு வங்கியை அவருக்கு உருவாக்கி தர வாய்ப்பு இல்லை என்றே பலராலும் சொல்லப்படுவது உண்டு. எம்ஜிஆர் உதாரணத்தை காட்டி பலரும் சொல்வதையும் நாம் பார்த்து வருகிறோம். எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பித்து உச்சபட்ச நிலையை அடைந்த வேறு எந்த நட்சத்திரமும் தமிழக அரசியல் வரலாற்றில் இல்லை என்பதையே நாம் பார்த்து வருகிறோம். விஜயகாந்த் மட்டுமே இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களோடு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எதிர்க்கட்சியாக அதிமுக கூட்டணியில் ஒரு உச்சநிலையை அடைந்தார். அதற்கு பிறகு அதற்கு முன்பாக எந்த தீவிரமான ஒரு நடிகரும் அரசியலில் பங்கு கொண்டு ஒரு பெரிய வெற்றியை பெற முடியவில்லை. அதோடு ஒப்பிட்டும் அவருக்கான எதிர்மறை விமர்சனங்களை வைப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட வகையில் விஜயினுடைய பரப்புரைக்கு இருவேறு விதமான கருத்துக்கள் வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. இனிதான் இரண்டு திராவிட கட்சிகளும் கவனமாக இருக்க வேண்டும். Vijay தன்னுடைய பாதையை தெளிவாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இனி பக்குவப்பட்ட அரசியலை அவர் முன்வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அழுத்தமான அரசியல் கருத்துக்களை முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்போது அவருக்கான ஆதரவு தளம் விரிவடையும் என்ற ஒரு கருத்தும், மறுபுறம் Vijay ஏற்கனவே சொல்லி வந்த கருத்தையே மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார். மற்ற தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்தையே சொல்லி வருகிறார். குறிப்பாக மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒரு உறுதியான இறுதியான முடிவு எடுப்பதற்கு அவருக்கு தயக்கம் இருக்கிறது. சினிமா பாணியிலான ஒரு வசனங்களை பேசிக்கொண்டே தன்னுடைய பரப்புரையை முன்வைத்து வருவதை மக்கள் நிச்சயமாக நிராகரிப்பர். இந்த கூட்டம் என்பது வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற ஒரு கருத்து இன்னொரு தரப்பில் இருந்து வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே திருச்சி அரியலூரை கடந்து தற்போது நாகையில் அடுத்த கட்டமான தனது கருத்தை திமுக மீதான விமர்சனத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார். இனி திருவாரூரில் அவர் என்ன பேச போகிறார், இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன விதமான கருத்துக்களை முன்வைக்கப் போகிறார்? இதுவரை திமுக தரப்பில் இருந்து ஒரு அழுத்தமான ஒரு உறுதியான எதிர்வினை ஆற்றப்படாத நிலையில் இனி விஜயனுடைய விமர்சனத்துக்கு அந்த எதிர்வினை ஆற்றப்படுமா? மற்ற போட்டியாளர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் உள்ளிட்டோரும் இந்த பரப்புரை பயணம் குறித்த என்ன விதமான கருத்துக்களை தெரிவிக்கப் போகின்றனர், என்ன தாக்கத்தை அந்த கருத்துக்கள் இந்த பயணங்கள் ஏற்படுத்த போகிறது என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.